அதனால அவங்க எதுக்குமே கவலைப்பட மாட்டாங்க, எதை பத்தியுமே துக்கப்பட மாட்டாங்க. ஏன்னா அவங்க குழந்தை கிடையாது, புத்திரர்கள், ஆவியினால் நடத்தப்படுகிறவர்கள். குழந்தை தான் எதுக்குனாலும் அழுதுகிட்டு இருக்கும், எதுக்குனாலும் ஊன் இருக்கும், எதுக்குனாலும் டயர்ட் ஆயிட்டு இருக்கும். ஆனா புத்திரர்கள் ஆவியினால் நடத்தப்படுகிறார்கள். சோ பரிசுத்த ஆவியினால் உண்டாகும் சந்தோஷம் அந்நிய பாஷையில் பேசுகிறவர்களுக்கு சாத்தியப்படுகிறது. உங்க வாழ்க்கையில எதுலையாவது சந்தோஷம் இல்லாம இருக்கிறீங்களா? சில பேர் சொல்லுவாங்க, பிள்ளையை பெற்றதுக்கு ஒரு சந்தோஷமும் இல்லைங்க, இந்த வேலை இத்தனை வருஷமா பாக்குறேன், இந்த வேலையில ஒரு சந்தோஷம் இல்லைங்க. ஆஹ் இன்னும் சிலர் இன்னும் அதிகபட்சமா சொல்லிடுவாங்க, இவரை கட்டினதுல இருந்து சந்தோஷம் இல்லை, ஆஹ் இந்த பிசினஸ் ஆரம்பிச்சதுல இருந்து சந்தோஷம் இல்லை. எதுலலாம் சந்தோஷம் இல்லையோ அதுலலாம் அந்நிய பாஷையை கொண்டு வாங்க. ஆமென். ரசா கேரபாலா சந்தாராபாலா. ஆவியானவர் உங்களோடு பேசுகிறார். ஆவியானவரே, இந்த காரியத்தில் எனக்கு மகிழ்ச்சி இல்லை, ஆகவே இந்த காரியத்தில் இப்பொழுது நான் அந்நிய பாஷையில ஜெபிக்க போகிறேன். ஆண்டவரே, இப்பொழுது என்னை நிரப்பும் ஐயா. ஆவியில நான் நிரம்ப விரும்புகிறேன், நிரம்பி வழிய விரும்புகிறேன், நிரப்பு சுவாமி. அந்நிய பாஷையில பேச ஆரம்பிங்க, அந்நிய பாஷையில ஜெபிக்க ஆரம்பிங்க. ஆட்டோமேட்டிக்கா அந்த காரியத்துல பரிசுத்த ஆவியினால் உண்டாகும் சந்தோஷத்தை நீங்கள் அனுபவிக்க ஆரம்பிப்பீர்கள். இதைத்தான் ரோமர் பனிரெண்டு பனிரெண்டிலே பவுல் அழகாய் சொல்கிறார், நம்பிக்கையிலே சந்தோஷமாயிருங்கள். யாருங்க நம்பிக்கையில சந்தோஷமா இருப்பாங்க? பரிசுத்த ஆவிக்குள் நிரம்பி ஜெபிக்கிறவர்கள். ஹல்லேலூயா. என்னுடைய ஊழிய அனுபவத்துல ஒரு சிறு சாட்சி, தேவனை மகிமைப்படுத்தி நான் உங்களுக்கு சொல்கிறேன். சில காரியங்களுக்காக ரொம்ப யோசிக்கும் போது உங்களை மாதிரி தான் எனக்கும் டயர்ட் ஆயிரும். <laughs> ரொம்ப யோசித்தாலே டயர்ட் தான். ரொம்ப யோசித்தாலே அப்படியே நம்ம சிந்தனை வேற பக்கமா போயிடும். சில பேர் பேசிட்டு இருப்பாங்க, கவனிக்கவே மாட்டோம். ஆ, என்ன சொன்னீங்க அப்படின்னு கேட்போம். அதான் ரொம்ப யோசிக்கிறது. ரொம்ப யோசிக்கிறத கைவிட்டுட்டு ரொம்ப விசுவாசிக்கிறது அப்படிங்கிற ஒரு முயற்சியை நான் எடுக்க ஆரம்பிச்சேன். எதுலெல்லாம் சவால் இருக்கோ, எதுலெல்லாம் கேள்விகள் எனக்கு முன்னாடி நிற்கிதோ, எதுலெல்லாம் எனக்கு ஆச்சரியக்குறிகள் தெரியுதோ, அங்கெல்லாம் விசுவாசத்துக்கு வேலை கொடுத்தேன். கர்த்தருடைய வார்த்தைக்கு வேலை கொடுத்தேன். ஆண்டவரே, இந்த வார்த்தையை இந்த காரியத்துல இப்ப நான் சொல்றேன். ஆண்டவரே, இந்த காரியத்துக்காக நான் ரொம்ப யோசிக்கிறதுனால ஒன்றும் நடக்க போறதில்லை. சோ நான் இப்போ அந்நிய பாஷையில ஜெபிக்க போறேன். ஹோலி ஸ்பிரிட், நீங்க எனக்குள்ள இருந்து நீங்க ப்ரேயர் பண்ணுங்க. ஏன்னா அந்நிய பாஷையில் பேசுகிறவன் அவன் தேவனோட ரகசியங்களை பேசுகிறான், அவன் தேவனுடைய ஆவியினாலே பேசுகிறான் போட்டிருக்கு. அப்போ அந்நிய பாஷைங்கிறது நம்ம தாய்மொழி கிடையாது, அது பரிசுத்தாவியினுடைய மொழி. சோ அவருக்கு தான் அது புரியும், அதை அவர் தான் பேச முடியும். சோ நமக்குள்ள இருந்து அவர் பேசுறார், இதை நீங்க புரிஞ்சுக்கணும். ஆவியானவர் நீங்க பேசுங்கன்னு சொல்லி நான் ஜெபம் பண்ணும் போதெல்லாம் முடியாத காரியங்கள்லாம் சர்வசாதாரணமா முடிந்திருக்கு. மாற்றப்பட வேண்டிய காரியங்கள்ல எளிதாக மாற்றத்தை நான் பார்க்கிறேன். ஆகவே எப்பொழுதும் ஒரு சந்தோஷம் எனக்குள்ள நிறைவா இருக்கிறது. என்ன காரணம் அப்படின்னா, பலத்தினால் முடியாதவைகளை, பராக்கிரமத்தால் முடியாதவைகளை ஆவியினால் முடித்து கொடுக்கிற ஆவியானவர் நம்மோடு இருக்கிறபடினால நம்ம தனிமைப்பட்டவர்கள் அல்ல, நம்ம வந்து ஒரு உதவியற்றவர்கள் அல்ல, நம்ம ஏதோ ஒரு ஒரு கேள்விக்குறியானவர்கள் அல்ல, நாமே விடைகளாய் இருக்கிறோம். ஹல்லேலூயா, ஆமென். சோ பாத்தீங்கன்னா எப்படி விடையா இருக்கிறோம் அப்படின்னா, சில பேர் கேள்வியோட வருவாங்க, கர்த்தர் உங்களை விடையா பயன்படுத்துவார். உங்ககிட்டயே சில கேள்விகள் வரும், அதுக்கு நீங்க அசால்ட்டா விடை எழுதிட்டு இருப்பீங்க.